வந்து நம்ம மடு நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். மடு கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்து அனுராதபுரம் போறதா இன்றைய பிளான். இப்போ வந்து லிஃப்ட் ஒன்று கிடைச்சி போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்க.
ஹாய் காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். I am AJ Kukan. இன்றைக்கு வந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி எங்களினுடைய 7வது நாள், அதாவது all island walk and lift பயணத்தில் 7வது நாள். இப்போ நாங்கள் நின்று கொண்டிருக்கிறது வந்து மன்னாரில் நின்று கொண்டிருக்கோம். மன்னாரில் வந்து நைட்டு ஒரு 7 மணி அப்படி வந்திருப்போம். 7 மணி வந்து டவுனில் வந்து நிற்கிறதுக்கு இடங்கள் பார்த்துருப்போம். கிடைக்காததால் வந்து, அதாவது பட்ஜெட்டுன்றதால நான் சொல்கிறது ரூம் கிடைக்காததால் அப்படின்ட்டு இல்லை, ஃப்ரீயாக வந்து இங்கே தங்கலாம் டென்ட்டு போட்டு அப்படின்னு பார்த்தோம். இடங்கள் அமையாததால் வந்து லோ பட்ஜெட்டில் வந்து ஒரு ஹோட்டலில் வந்து நின்றுருந்தோம். சன் கெஸ்ட் ஹவுஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் ஒரு 500 மீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டலில் வந்து நின்றுருந்தோம். இதை வந்து நாங்கள் நின்ற ரூம். அது இப்போ லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு, அப்படியே இருக்கட்டும். இதை கொஞ்சம் காட்டுங்க. இது வந்து அந்த ரிசப்ஷன் ஏரியா. இப்போ நிற்கிறோம். இப்போ டைம் வந்து 9 மணியை கடந்து கொண்டு இருக்கு. நாங்கள் இன்றைய பயணம் வந்து மன்னாரில் இருக்கக்கூடிய பள்ளிமுனை அப்படின்ற இடத்துல வந்து பெருக்க மரம் பயோபேப்ரி அப்படின்னு சொல்லுவாங்க, அதையும் பார்த்துட்டு மன்னார் கோட்டைக்கும் போயிட்டு அப்படியே நேரடியாக வந்து நாங்கள் லிஃப்ட் எடுத்து மன்னார் மடு மாதா கோயிலுக்கு வந்து போவோம். அங்கே போயிட்டு அடுத்தது அனுராதபுரம் நோக்கி போகிறது தான் இன்றைய பிளான். அப்படியே போக போக நான் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம நிற்கிற இடம் சரியாங்கன்னு சொன்னால் மன்னார் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னுக்கு தான் நின்று கொண்டிருக்கோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முதல் வந்து அம்மச்சி ஹோட்டலில் வந்து சாப்பிட்டோம். நம்ம இருந்த ரூம்ல இருந்து வெளிக்கிட்டு அப்படியே அம்மாச்சி ஹோட்டலில் சாப்பிட்டு இப்போ வந்து போக போகிற ஒரு இடம் வந்து என்னென்னு சொன்னால் மன்னாரில் இருக்கக்கூடிய கோட்டையும் பார்த்துட்டு அப்படி அது வழியாக வந்து பள்ளிமுனை அப்படின்ற இடத்துல இருக்கிற பயோபேப்ரியையும் பார்த்துட்டு அப்படியே வந்து மடுமாதா கோயிலுக்கும் போயிட்டு அப்படி அனுராதபுரம் போகிறது தான் பிளான். இது வந்து மன்னார் பஸ் ஸ்டாண்ட். அண்ணா வீடியோக்குள்ள வாரீங்களா? இது வந்து ஓட்டோ பார்க்கிங் இருக்கு. இது வந்து ஓட்டோ பார்க்கிங் வந்து இருக்குது. வணக்கம் ஐயா, உங்களோட பேர் என்ன சொன்னீங்க?
ஜெகநாதன்.
ஜெகநாத். இப்போ வந்து நாங்கள் இலங்கையை வந்து லிஃப்ட்டு கேட்டு சுற்றுறோம். இதை பார்த்து உங்களை மைண்டில் தோன்றதை வந்து சொல்லுங்க. நீ
வந்து உங்களை போல நல்ல பொடியங்கள் இப்படி சுற்றினாங்கன்னா உங்களை பார்த்து நாலு பொடியங்கள் இப்படி நல்லதுக்காக சுற்றணும். இப்படி ஒரு சரிதானே. இப்போ இதெல்லாம் பொடியங்கள் கொஞ்சம் அப்படி இப்படி சேராமல் கொஞ்சம் நல்லபடியாக ஒழுக்கமாக வாழ்றது. நீ உங்களை மாதிரி ஒரு பொடியங்கள் பார்த்தாட்டே என்ன இப்படி ஒரு இது செய்யலாமே, நம்மளும் சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும், நாலு பேருக்கு எடுத்து சொன்ன மாதிரி இருக்கும். அப்படி அதுக்காக பாராட்டுறேன் உங்களை இப்படி செய்யறதுக்காக.
Thank you. எங்கட இன்னும் விருப்பம் என்னன்னு சொன்னால், ஒரு விருப்பம் இருக்கேன்னு சொன்னால் அதை வந்து நிறைவேற்றிடணும். இப்போ காசு இல்லைன்றதுக்காண்டி வந்து நம்மளோட ஆசைகளை வந்து கட்டி போடக்கூடாது. அதுக்காக வந்து இப்போ கிடைக்கிற லீவில் வந்து வேலைகள் இருந்தாலும் கிடைக்கிற லீவில் வந்து சுற்றி பார்த்துடணும் அப்படின்றதுக்காக இது.
முக்கியம் வந்து பொருளாதாரம்.
பொருளாதார பிரச்சனை.
முக்கியமான பெரிய பிரச்சனை வந்து பொருளாதாரம் இந்த மக்களுக்கு. அது வந்து தொழில் வாய்ப்புகள் இல்லை, எல்லாமே முட்டுக்கட்டையாக இருக்குது. அதான் முதல் முக்கிய காரணம். எல்லாருக்கும் எல்லாம் விருப்பம் கூட. மக்களுக்கு வந்து இருக்கிற பெண்டிங்கான பிரச்சனை இதான் முதல் பிரச்சனை. இதை வந்து நிமித்தி செய்யறதுக்கு நல்ல தொழில் வாய்ப்புகளை இதுகள் வந்து எல்லாருக்கும் இங்கே கடை தொழிலும் இல்லை, விவசாயம் இல்லை, அதுகள் நடந்தால் தான் இங்கே தொழில் சீராக நடக்கும். அதாபடியா அப்படி ஒரு
அண்ணா வந்து ஓட்டோ ஓட்டுறீங்க.
நடக்க மாட்டேங்குது, அதான் பிரச்சனை.
என்னன்னா
கடை தொழிலும் இருக்கு, விவசாயம் இருக்கு, ஆனால் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, அதான் பிரச்சனை. ரெண்டு தொழிலும் இருக்கு, ஆனால் ஒன்று ஒரு தொழில் நடக்க மாட்டேங்குது, அதான் பிரச்சனை. இந்த ஆட்டோ ஓடி காண வருமானம் காண குடும்பத்தை பிள்ளை குட்டிகளும் காண.
சுற்றுலாத்துறைக்கு காரணம் வந்து தொழில் எல்லாரும் இங்கத்தைய பொருளாதார பிரச்சனை இதான் மெயின் பிரச்சனை.
அதான் பிரச்சனை. எல்லா இலங்கையில வந்து ஃபுல்லா வந்து தொழில் பிரச்சனையை கொஞ்சம் இருந்து கொண்டிருக்கு.
தொழில் வந்து இப்போ வந்து முட்டுக்கட்டையாக இருக்குது எல்லாருக்கும். எல்லாருக்கும் பெரிய ஒரு கஷ்டத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம்.
இந்த நாங்க சுத்துற இந்த பயணத்துல வந்து கிட்டத்தட்ட எல்லா மாவட்டத்துல இருக்கிற முக்கியமான இடங்களை வந்து காட்டுறோம். உதாரணத்துக்கு இங்க இருக்கக்கூடிய கோட்டை இருக்குது, அடுத்து பயோபெப்டரி இருக்குது, திருக்கேதீச்சரம் இருக்குது, மடுமாதா கோயில் இருக்குது. இது வந்து வெளிநாட்டுல இருக்கிற ஆட்களுக்கு வந்து சில வேளை தெரியாம இருக்கலாம். நாங்க போடுற வீடியோக்கள் ஒரு நாள் வந்து பார்த்து அதுல வந்தாலும் அந்த அந்நிய செலவாணி வந்து அதிகரிக்கக்கூடிய இது வந்து இருக்குது. அண்ணா உங்களோட பேர்?
ஜஸ்மி.
ஜஸ்டின். அண்ணாட பேர் வந்து ஜஸ்டின்.
உங்களோட முன் இதுக்கு வந்து பாராட்டுறோம். ஏன்னா இப்போ காசு இல்லைன்னு சொல்லி நீங்கள் வீட்டில் இருக்காமல் சும்மா இடத்த சுற்றி பார்க்குறீங்க, கொஞ்சம் நல்லதாக எடுத்து காட்டுறீங்க. அதனால் உங்களோட இதுக்கு மிக்க
நன்றி அண்ணா.
நன்றி.
இப்போ இதை தவிர நாங்க சொன்ன இடங்கள் தவிர மன்னார்ல பார்க்கக்கூடிய இடம் என்று சொன்னா இதை பார்க்கலாம்.
தலைமன்னாரில் இருக்குது லைட் ஹவுஸ் இருக்குண்ணா. தலைமன்னாரில் லைட் ஹவுஸ் இருக்குது, பாலம் சமாதி இருக்குது, பாலம் இருக்குது, இந்தியா இந்த பாலம் இருக்குது.
அந்த 40 அடி சமாதி என்று சொல்லி.
அப்படி நாலஞ்சு இடங்கள் இருக்குது.
ஓகே, நன்றி அண்ணா. இப்போ நாங்கள் இந்த இடத்த இருந்து வந்து பள்ளிமுனை நோக்கி போக போறோம். ஓகே, நம்ம சந்திப்போமே. ஓ, அதையும் பார்த்துட்டு போறதுதான்.
அதான் பார்க்க போகிறோம், அதான் பார்க்க போகிறோம்.
அண்ணாட பேர் நீங்க சொல்லல.
என்ன பருகான் பருகான்.
அண்ணா ஓகே, நன்றி அண்ணா.
சேகர் பேர்.
கைஸ், இப்போ வந்து நம்ம மன்னார் பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருந்து கிட்டத்தட்ட பள்ளிமுனை அந்த ரோட்டில் வந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய இந்த பெருக்க மரத்துக்கிட்ட வந்து வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், பேப்ரி என்று வந்து சொல்லப்படுது. சுற்றளவு வந்து 21.10 மீட்டரும் உயரம் வந்து 10.5 மீட்டரும் அப்படின்னு சொல்றாங்க. பெண்ணம் பெரிய ஒரு மரம். சுத்தி பார்ப்போம் ஒருக்கா. அதாவது உள்ளால வந்து சுத்தலாம்னு பார்த்தோம், அந்த கேமரா இதுக்குள்ள வந்து அடங்காததால நாங்கள் வெளியில வந்து உங்களுக்கு சுத்தி காட்ட போறோம். தயவு செய்து மரத்தில் ஏறுவதோ அல்லது பெயர்கள் எழுதுவதோ மரத்தை காயப்படுத்துவதோ தண்டனைக்குரிய குற்றம் என்று சொல்லியிருக்கேன். என்று சொன்னால் பழமை வாய்ந்த விஷயங்களை வந்து நம்ம பாதுகாக்க வேண்டும் என்றதுக்காக அந்த இது வந்து போட்டிருக்குது. இருந்தாலும் அதுல வந்து சில பேர் வந்து பேரழி இருக்கிறாங்க. குதிரைகள் சாப்பாட்டுக்காக வந்து அரேபியர்கள் வந்து இதை கொண்டு வந்திருக்கிறாங்க வெளிநாட்டுல இருந்து. இங்க பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும், சுத்தி வர்றதுக்கு கிட்டத்தட்ட கொஞ்சம் டைம் எடுக்குது.
ஓகே, அடுத்து வந்து நாங்கள் இந்த இடத்தை இருந்து போக வேண்டிய ஒரு இடம் வந்து மன்னார் கோட்டையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் மடுமாதா பார்த்துட்டு அனுராதபுரம் நோக்கி போக போகிறோம். போக போக கண்டினியூ பண்ணுவோம். இதை பற்றிய ஒரு விளக்கம் வந்து உங்களுக்கு வெளில கிடைச்சிருக்கும். அதாவது அப்படின்னு சொன்னால் 1000 வருஷத்துக்கு பழமை வாய்ந்த ஒரு பெருக்கு மரம் இது. அரேபியர்கள் வந்து குதிரைகள் ஒட்டகத்திர உணவுக்காக வந்து அங்கேருந்து இதை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஓகே, இந்த இடத்துல இருந்து நாங்கள் அடுத்த இடம் நோக்கி போக போகிறோம். போக போக கண்டினியூ பண்ணுவோம்.
கைஸ், இப்போ வந்து நம்ம மடு நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். மடு கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்து அனுராதபுரம் போறதா இன்றைய பிளான். இப்போ வந்து லிஃப்ட் ஒன்று கிடைச்சி போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ அண்ணாட வண்டியில தான் போறோம். அண்ணா, உங்களோட பேர் என்னன்னா? என்னோட பேர் சஜாத். சஜாத் அண்ணாட வண்டியில போய் கொண்டிருக்கு. கடு லோடு, அந்த லோட்லயும் எங்களை வந்து ஏத்தி போய் கொண்டிருக்கிறாரு. இப்போ அந்த சந்தியில விட்டுருவாரு அண்ணா. அண்ணா ஜப்னா நோக்கி போய் கொண்டிருக்காரு. இப்ப மடு நோக்கி போறோம். டைம் என்ன?
டைம்
1:08 ஆகி கொண்டிருக்கு. மதிய சாப்பாடு சாப்பிடல, அப்படியே போற வழியில சாப்பிட்டுருவோம். அண்ணாவுக்கு நன்றியை சொல்லணும். நாங்க பாலத்து மன்னார் பாலத்துல வச்சு கையை போட்டோம். கை போட்ட உடனே நிப்பாட்டிட்டாரு. நிப்பாட்டி எங்களை ஏத்திட்டு இப்ப போய் கொண்டிருக்காரு. சரி, அப்ப போக போக கண்டினியூ பண்ணோம். இன்றைக்கு முதலாவது லிப்ட் இந்த அண்ணாட லிப்ட். அண்ணாவுக்கு நன்றியை சொல்லிக்கொள்வோம். போக போக கண்டினியூ பண்றோம். ஓகே, நன்றி அண்ணா. அண்ணா வந்து இந்த சந்தியால போறாரு, அதனால நாங்க இந்த இடத்துல இறங்குறோம். ஓகே, பாய் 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 பாய்.
இப்போ வந்து நம்ம நிற்கிற இடம் வந்து சரியா உங்களுக்கு தெரியும். மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், கன்னி மேரியின் ஆலயமான மடு மாதா மடு அன்னை அப்படின்னு சொல்லப்படுற மடு மாதா கோயிலுக்கு வந்து போகக்கூடிய அந்த நுழைவாயிலில் தான் வந்து நிற்கிறோம். என்ட்ரன்ஸில் வந்து நின்று கொண்டிருக்கோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், அங்கால மன்னார் போட்ட காட்டுங்க. நம்ம வந்து மன்னார்ல இருந்து நம்ம வந்து மடுமாதா நோக்கி வந்திருந்தோம். கிட்டத்தட்ட 37 கிலோமீட்டர் தாண்டி லிஃப்ட் மூலமாக இங்கே வந்திருந்தோம். இலங்கையில் புகழ் பெற்ற ஆலயங்களில் ஒன்று வந்து இந்த மடு மாதா ஆலயம் வந்து சொல்லலாம். கிட்டத்தட்ட 400 வருஷம் வந்து பழமை வாய்ந்த இந்த ஆலயம் இப்போ வந்து உற்சவம் நடந்து கொண்டிருக்கிறதால நடந்து கொண்டு இன்றைக்கு வந்து இறுதி நாள்ன்றதால வந்து எல்லாத்தையும் திருவிழாக்களை வந்து முடிச்சு கொண்டு ஆக்கள் வந்து போகிறதை நீங்கள் அவதானிப்பீங்க. பார்த்தா வாகனங்கள், ஏகப்பட்ட வாகனங்கள் வந்து அங்கால கிடக்குது. நானும் வந்து இந்த மடு மாதா மடு அன்னை கோயிலுக்கு வந்து முதலாவது தடவை வந்து இப்போ வந்திருக்கிறேன். இப்போ என்ட்ரன்ஸில் வந்து நிற்கிறேன். லிஃப்ட் மாறி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். இப்போ மடுமாதா நோக்கி போக போகிறோம். இந்த இடத்துல இருந்து கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் உள்ள 10 கிலோமீட்டர் போய் மடுமாதா கோயிலை பார்த்துட்டு இங்கேருந்து மதவாச்சி வந்து 47 கிலோமீட்டர். மதவாச்சி எல்லாம் தாண்டி தான் நம்ம அனுராதபுரம் நோக்கி போவோம். டைம் வந்து இப்போ 2:30 3 மணி 3 மணி நெருங்கி கொண்டிருக்கு. ஓகே, அப்படியே போக போக இதை நோக்கி நம்ம லிஃப்ட் அண்ட் கிடச்சி 10 கிலோமீட்டர் மடு வரைக்கும் போகணும், மடு கோயில் வரைக்கும் போகணும். அப்படி போக போக கண்டினியூ பண்ணுறோம்.
கைஸ், இப்போ வந்து நம்ம மடு கோயிலுக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், பின்னுக்கு தான் மடு கோயில் இருக்குது. இங்கே வந்து நிறைய பொடியன்களை வந்து சந்திச்சோம். பின்னுக்கு வந்து இருக்கிறாங்க. நம்மளோட பயணத்தில் வந்து இந்த கோயிலுக்கு வந்து போகணும்னு இதுக்கு முதலைய வீடியோக்களில் வந்து நிறைய சொல்லியிருப்போம். அது நடந்தில்லை, லிஃப்ட்டு கேட். இப்போ வந்து நிறைய பொடியன்களை வந்து சந்திச்சதுல சந்தோஷம். இப்போ வந்து இந்த கோயிலை வந்து உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு நாங்கள் அடுத்தது வந்து அடுத்த நார்த் சென்ட்ரல் ப்ரொவின்ஸுக்குள்ள நுழைவோம், அதாவது அனுராதபுரம் மாவட்டத்துக்குள்ள. இப்போ வந்து பொடியன்கள் எல்லாரும் வந்து பேரையும் கேட்டுக்கொள்வோம், சரியா தம்பி?
ஜெஸ்மன்.
எஸ்.
ரதீசன்.
சதீசன்.
ரதீசன்.
சதீசன்.
எலெக்ஷன்.
எலெக்ஷன்.
அஜின்.
தர்மிதன். தர்மிதன். இவங்களை வந்து சந்திச்சதுல சந்தோஷம். அண்ணாக்கள் இருக்கிறாங்க. இந்த உங்கள்கிட்ட தெரியுங்க.
ஜூட்சன்.
ஜூக்சனா?
ஜூட்சன்.
நாங்கள் சொல்லியாச்சு. பிரதாப் அவர் TMF Aasan. இப்போ வந்து நீங்க எல்லாரும் வந்து AJ Kukan என்ற யூடியூப் சேனல்ல பார்க்கணும், சரியா? வீடியோ டிக்டாக் ஓகே பாருங்க, இந்த வீடியோ வரும். ஓகே, அடுத்து வந்து இப்போ சுற்றி பார்ப்போம் உள்ள போய் என்ன. ஓகே, இந்த இடத்தை இருந்து உள்ள போய் போக போகிறோம். போக போக கண்டினியூ பண்ணுறோம். கைஸ், இப்போ வந்து நாங்கள் போக போகிறோம் அனுராதபுரம் நோக்கி. உள்ளே போய் எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்து கொண்டு இருக்கிறோம் வெளியில். எதால நம்ம போகிறோம்? இதால போகிறோம்.